பவி என்பது ஒரு நேர்த்தியான சிறிய பனிக்கடல் penguin. அவள் பனிமயமான மலைக்கரையின் பக்கத்தில் வாழ்ந்தாள். அவள் பனியில் மிகப்பெரிய பனிக்கட்டைகள் உருவாக்க விரும்புவாள். ஒவ்வொரு நாளும் அவள் பனிக்கட்டைகளை உருட்டி உருட்டி தனக்கே உயரமான பனிக்கட்டைகளை உருவாக்குவாள். ஒரு காலை பவிக்கு ஒரு பெரிய யோசனை வந்தது. நான் உலகத்தில் மிகப்பெரிய பனிக்கட்டையை உருவாக்கப் போகிறேன். அது பனிக்காட்சி விழாவில் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும். அவள் முழு நாளும் வேலை செய்தாள். உருட்டினாள், அழுத்தினாள், மேலே ஏறி மிருதுவாக்கினாள். பனிக்கட்டை பெரிது, வெண்மையாக, மின்னலோடு இருந்தது. ஆனால் மறுநாள் காலையில் அது உருகத் தொடங்கிவிட்டது. ஓ இல்லை, பவி அதிர்ச்சியுடன் கத்தினாள். சூரியன் வெப்பமாக கதிர்விட்டது. ஒரு சூடான காற்றும் வீசியது. பவி அதை காக்க முயன்றாள். நிழல், துணி, இறக்கைகள் மூலம் பனியை வீசியாள். இருப்பினும் பனிக்கட்டை சிறிது சிறிதாக உருகிக் கொண்டிருந்தது. அவள் கண்களில் கண்ணீர் மலிந்தது. என் முழு உழைப்பும் வீணாயிற்றே டூட். அப்படியே அவளது சிறிய சகோதரன் கதிர் வந்து ஒரு சிறிய பனிக்கட்டையை அவளிடம் நீட்டினான். மீண்டும் செய்வோமா? இருவரும் சேர்ந்து என்றான் கதிர். பவி மெதுவாக சிரித்தாள். இப்போது அவர்கள் சிறிய பனிக்கட்டைகளை உருவாக்கினர். நட்சத்திர வடிவம், இதய வடிவம் மற்றும் penguin முகங்கள் கூட. பனிக்காட்சி விழாவில் அனைவரும் வியப்புடன் பாராட்டினார்கள். நீளமான பனிக்கட்டையில்லை, ஆனாலும் மிகவும் மகிழ்ச்சியான பனிக்காட்சியாக இருந்தது. வழிகாட்டி நீதிபதி சொன்னார், பவி, நீ இன்று மிகப்பெரிய பனிக்கட்டையே இல்லை என்றாலும் நீ மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்தாய் டூட். கதையின் நெறிமுறை: மிகப்பெரியதாக இருக்க வேண்டியதில்லை, அன்புடன் செய்ததே சிறந்தது டூட்.